ஆனா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மிமிக்ரியில ஸ்டார்ட் பண்ணோம்.
மிமிக்ரியில
பெரிய விஷயம் ஐயா.
ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மிமிக்ரி அவன் தான் ஸ்டார்ட் பண்ணான்.
ஓ அப்படியா?
ஆஹா.
இன்னைக்கு விஜய் சேதுபதி வாய்ஸ் நான் நிறைய இடத்துல வெளியில பண்ணிருக்கேன். இன்க்ளூட் வெப் சீரிஸ் வரைக்கும் நான் பண்ணிருக்கேன்.
ஓ அப்படியா விஷயம்.
எடுத்தது அவன் தான். அவன்கிட்ட இருந்து எடுத்து நான் பண்ணி அது ஃபேமஸ் ஆயிடுச்சு.
அவருக்கு முன்னாடி நான் ஸ்டேஜ் ஷோஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அந்த ஸ்கூல் படிக்கிற பையன் இந்த மாதிரி இவ்வளவு வாய்ஸ் பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பர்லாம் வந்துட்டு.
அதுக்கு என்னங்கிற இப்ப
நான் வந்துட்டு சீன் போடுவேன் அவர்கிட்ட. இங்க பாரு என்ன மிமிக்ரி பண்ணிட்டு இருக்க, இங்க பத்தியா, அதுக்குள்ள நான் வந்துட்டேன்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
இப்போ வந்து அவர் எங்கேயோ இருக்காருன்ற ஒரு ஃபீல் இருக்கப்ப எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கு.
கியூட் பாய்.
ஓ அப்ப சின்ன வயசுல மாதிரி ஒரு சின்ன ஒரு போட்டி வச்சு ட்ரை பண்ணி பாப்போமா?
பண்ணலாண்ணே.
எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
சார் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சுமாரா போயிட்டு இருந்தது. அப்படி ரொம்ப ரொம்ப சுமாரா போயிட்டு இருந்த வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகா மாத்துனது காரணம் நீ தான். Love you.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அவர் கால் பண்ணி நான் சொன்னேன், காலேஜ் படிச்சு போது இந்த மாதிரி நான் விஜய் சேதுபதி நான் வாய்ஸ் எடுத்துட்டேன். என்னாச்சு, கிரிக்கெட் விளையாண்டு இருந்தோம்,
பின்றியடா
பால் மேல போச்சு, பிடிக்கலான்னு பின்னாடியே போனேன், விட்டேனா இந்த டைலாக் தான் எடுத்து சொன்னேன்.
Super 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 super.
அந்த டைலாக் அப்படியே வாங்கிட்டு போய் நான் பண்ணனா என்ன எல்லாரும் சூப்பரா இருக்கு சொன்னாங்களா?
நல்லா இருக்கு.
அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி வாய்ஸ்னாலே தலைவர் டிஎஸ்கே தான் சொல்லிட்டாங்களா?
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
எது செஞ்சாலும் போட்டி போட்டுட்டே இருப்போம். யாரு ஃபர்ஸ்ட் வரா, அதுல தான் எங்களுக்கு சண்டையே வரும்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
இதயம் மேவிய காதலினாய் ஏங்கிடும் மல்லி பாரா.
என்ன சூப்பரா இருக்கு.
அதே பாடலை அறந்தாங்கி நிஷா அவர்கள் பாடுவார்.
வேணாம்டா வேணாம்டா வேணாம்டா.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாங்க நின்னேன், நான் ஆடியன்ஸ்லாம் என்ன சொன்னாங்கன்னு கேளுங்கண்ணா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
நானும் அக்கா கொஞ்சம் டிஃப்ரெண்டா
நீ அநியாயத்துக்கு வளர்ந்துருக்க. எந்திரி. ஏ அப்பா என்ன ஒரு வளர்ச்சி இங்க வா.
நான் இதை பத்தி சொல்ல வந்தேன்.
ஆத்தடி எத்த தண்டி
வளர்ந்தது எப்படின்னா, எங்க அக்கா கொஞ்சம் பட்டிமன்றம் போவோம் ஸ்டார்டிங்.
என்னடா சொல்ற?
அதுக்கு துணையா நான் போவேன் சப்போர்ட்டுக்கு. பட்டிமன்றமா பேசி முன்னேறி இது வரையும் வந்துருச்சு. நான் இங்க போற சாப்பாடை சாப்பிட்டு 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 நல்லா வளர்ந்து உடம்பு தேத்திட்டேன்.
நன்றி நன்றி நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.